Pandian store சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம சரவணன் சன்னியாசம் வாங்கிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு இல்லையா, எல்லாருமே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கோமதி மயக்கமே போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவணன் வந்து சாமியார் ரேஞ்சுக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. கடைசியாக pandiyan பக்கத்தில் போகிறாப்புல நம்ம சரவணன் திடீர்னு யாருமே எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க, பலார்னு ஒரு அறை விட்டாரு பாருங்க. அப்படியே சரவணன் அதே இடத்துலயே சுருண்டு விழுந்துட்டாப்புல. இன்னும் அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே இந்த சாமியார் ட்ரெஸ் எல்லாம் களைச்சிவிட்டு நான் வாங்கியிருக்கிற புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்ன உடனே எதுவுமே பேசாமல் குடுகுடுன்னு ஏந்திரிச்சு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு வந்துடுறாரு. ஸோ மாற்றிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தாங்க இன்னும் காமெடியாகவே இருந்திருக்கு. ஸோ எங்கே எவ்வளோடா செலவாச்சு இந்த சாமியார் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, அதெல்லாம் எப்படி வந்துச்சு, எப்படி உனக்கு பணம் வந்துச்சு, அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சரவணன்கிட்ட கேள்விலாம் கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்ட் டைம் பார்ட் டைம் வேலை பார்த்து தான் சம்பாரித்தேன் அந்த இதுக்கு அப்படின்னு நம்ம சரவணன் உண்மையை சொல்கிறாப்புல. இதை எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிற raaji, மீனா இவங்க ரெண்டு பேருக்குமே சிரிப்பு அடக்கவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காமெடியாக தாங்க போணுச்சு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கேக்கு வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா, அதை வெட்டிடுறாங்க. ஸோ கேக்கு வாங்கி வெட்டி செலிப்ரேட் பண்ணுறாங்க சரவணனோட பிறந்தநாளை. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனியை வந்து நம்ம raaji வீட்டில் ராஜியோட பாட்டியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன நடந்தது, ஏன் சத்தம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அங்கே வர்ற ராஜியோட அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக இப்போ அந்த குடும்பத்தை பற்றி இங்கே பேசுகிறீங்க அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பாட்டியே தப்பாக பேச ஆரம்பிக்கிறாப்புல ராஜியோட அண்ணன். இதை கேட்குற ராஜியோட அண்ணனோட அம்மா பலார்னு ராஜியோட அண்ணனையும் ஒரு அறையை விட்டுறாப்புல. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு ரெண்டு அறை விழுந்திருக்குங்க ரெண்டு பேர்த்துக்கு. ஸோ இன்னைய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.